பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹ்வின் அடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்று வீடியோவில் வந்து குட்டி குட்டியாக காமனாக நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அரபி வார்த்தைகளுக்கு வந்து தமிழில் மீனிங் அர்த்தம் சொல்லியிருந்தோம். அதை இப்போ மறுபடியும் சொல்கிற ஒரு ஞாபகத்துக்காக, ஈமான் அப்படின்னா நம்பிக்கை, தீன் அப்படின்னா இறைவனுக்கு அடிபணிஞ்சும் நபி சொல்லி கொடுத்தபடி வாழ்கிற வாழ்க்கைக்கு பேர் தான் தீன். நபி அப்படின்னா தூதர், ரசூல் அப்படின்னாலும் தூதர், முஸ்லிம்ஸ் அப்படின்னா நம்பிக்கை கொண்டவர்கள், இஸ்லாம் அப்படின்னா முழுமையான வாழ்க்கை முறை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேற்று சொல்லியிருந்தேன், ALLAH அப்படின்னா இறைவன் அப்படின்னு பொருள், அதோட அர்த்தம் வந்து அது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஏன் முஸ்லிம்ஸ் அவங்களோட இறைவனை வந்து ALLAH அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி அழைக்கிறாங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இந்த உலகத்தில் வந்து தமிழ் முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இங்கிலீஷ் பேசக்கூடிய முஸ்லிம்ஸ் இருக்காங்க, மலையாளம் பேசக்கூடிய முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இன்னும் தெலுங்கு, படுஹா, நிறைய லாங்குவேஜஸ் பேசக்கூடிய முஸ்லிம்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழில் இருக்க முஸ்லிம்ஸ் வந்து இப்போ இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். இங்கிலீஷில் இருக்கிறவங்க வந்து அவங்களோட காடை வந்து காடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப ஏன் அவங்களுடைய மதர் டங்கை யூஸ் பண்ணாமல் அல்லாஹ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறாங்க? இவ்வளோ லாங்குவேஜஸ் பேசக்கூடிய முஸ்லிம்ஸாக இருந்தும் ஆனால் காமனாக எல்லாரும் அல்லாங்கிற அரபி வார்த்தையில் முஸ்லிம்ஸ் எல்லாம் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற வார்த்தை அரபி வார்த்தை அல்லான்னு யூஸ் பண்ணுறாங்க. என்னைக்காச்சும் யாருக்காச்சும் ஏன்னு தோணியிருக்கா? அது ஏன் அப்படின்னா, இஸ்லாம் ஒரு ஏக இறை கொள்கை. இஸ்லாமில் வந்து இறைவன் ஒருவன் தான். நமக்கு வந்து அப்பா கடவுளோ அம்மா கடவுளோ அதெல்லாம் இல்லை, கல் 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 கடவுளோ மண் கடவுளோ அதெல்லாம் நமக்கு கிடையாது. இஸ்லாம் ஒரு ஏக இறை கொள்கை. உண்மையாக ALLAH ஒருவன் தான் அப்படின்னு நம்பக்கூடியவங்க தான் முஸ்லிம்ஸ். அப்படிப்பட்டவங்க வந்து இப்போ தமிழில் வந்து கடவுள் அப்படின்னு சொன்னால் அது பக்கத்தில் ஒரு காயில் போட்டால் கடவுள்கள் ஆயிரும். ஒரு ப்ளூரல் ஃபார்ம் நமக்கு வந்து ஒரு அர்த்தம் கிடைக்கிது. ப்ளூரல் ஃபார்மில் ஒரு அர்த்தம் அதில் கடவுள்கள் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி இறைவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இறைவர்கள், அதுக்கு நமக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குது. ஆனால் நம்மளோட கொள்கை எப்படி? ஏக இறை கொள்கை. இப்போ இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டோம்னா God father, God mother, God's அப்படின்லாம் இருக்குது. அந்த மாதிரி பல தரப்பட்ட அர்த்தம் ப்ளூரல் ஃபார்மில் வந்து நமக்கு அர்த்தம் கிடைக்குது. ஆனால் இந்த அரபிக் வேர்டில் அல்லான்றது வந்து மேலையும் குறிக்காது, ஃபீமேலையும் குறிக்காது, ஜெண்டர் வேரி இல்லை. அல்லான்றது இது ஒரு சிங்குலர் வேர்ட். இந்த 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 அல்லான்ற வார்த்தை வந்து ஒருமையில் மட்டும்தான் அர்த்தம் கொடுக்குது. ALLAH அப்படின்னா இறைவன், ஒருமையை மட்டும்தான். இதை வந்து நம்ம ப்ளூரல் ஃபார்முக்கு நம்மளால சேஞ்ச் பண்ணவே முடியாது. இப்போ முஸ்லீம்னு எடுத்துக்கோங்களேன், அரபி வார்த்தையில வந்து முஸ்லிமுன் அப்படின்னு இருக்கு. இதை வந்து நம்ம பன்மையாக சொல்லணும்னா முஸ்லிமூன, முஸ்லிமுன் முஸ்லிம், முஸ்லிமூன முஸ்லிம்கள், இப்படி நம்மளால சேஞ்ச் பண்ண முடியல. ஆனால் இந்த அரபி வார்த்தையில அல்லான்ற வார்த்தைக்கு நம்ம அந்த மாதிரி பன்மையா இருமையா நம்மளால கொண்டு வர முடியாது. அந்த வேர்டை வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி ஃபார்ம் பண்ணால் அதுக்கு அர்த்தமே கிடையாது. அதனால தான் அதுதான் இந்த வார்த்தையில நம்ம இறைவனை அழைக்கிறோம். அதுக்காக இப்போ வந்து காடனோ இறைவனோ கடவுள்னோ ALLAH சொல்கிறது தப்பா அப்படி கேட்டால் அப்படி இல்லை, அப்படி இல்லை. நம்மளோட எண்ணம் தான் காரணம். இப்போ உங்களோட எண்ணம் வந்து தூய்மையாக இருக்குது, நம்மளோட எண்ணம் ஒரு தூய்மையாக இருக்கிற பட்சத்தில் ஒரு முஸ்லீம் வந்து இப்போ இறைவன் ஒருவன் தான் நம்பக்கூடிய ஒரு முஸ்லீம் அல்லாவை காடுனோ இறைவனோ சொன்னால் அது தப்பே கிடையாது, அதில் தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளோட எண்ணம் எப்படி இருக்குது, இறைவன் ஒருவன் தான் இருக்குது. நம்ம அல்லாவை நினச்சி நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணோன்னா அதில் தப்பே கிடையாது, அது நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எதுக்காக நம்ம பழக்கத்தில் அதிகமாக ALLAH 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 ஏன் நம்ம எல்லா முஸ்லீம்ஸ்க்குமே பொதுவாக அந்த வார்த்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நான் சொல்ல நினச்சேன். ஆனால் வந்து நம்ம எண்ணம் தூய்மையாக இருக்க பட்சத்தில் அல்லாவை நம்ம அப்படியும் அழைக்கலாம். குரானில் ALLAH சொல்கிறான், சூரத்துல் இஹ்லாஸில் ALLAH சொல்கிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், குல்னா கூறுவீராக, ஹுவன் ஹுவ அப்படின்னா அவன், அகதுன் அப்படின்னா ஒருவன். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீர் கூறுவீராக ALLAH ஒருவனே, ALLAH ஒருவனே. இது யார் சொல்றா? அல்லாவே சொல்றான் நபிட்ட, நபியே நீங்க கூறுங்க அல்லாஹ்ன்றது ஒருவன் தான் அப்படின்னு ALLAH சொல்றான். அல்லாஹு சமத், சமதுன் அப்படின்னா தேவையற்றவன் அர்த்தம். சமதுன் அப்படின்னா தேவையற்றவன். ALLAH எவரிடத்திலும் தேவையற்றவன். அல்லாஹு சமத், ALLAH எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். எளிது பெறவில்லை. யூலது அப்படின்னா பெறப்படவில்லை. லம் எளிது வலம் யூலது, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. இது பெறவில்லை, பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை அப்படின்னா இவனுக்கு குழந்தைங்க இல்லை, இவன் யார் மூலமாகவும் பிறக்கலை, அதான் அதோட அர்த்தம். லம் எலித் வலம் யூலத், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யக்குல்லஹு குஃபுவன் அஹத், இன்னும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. வலம் யக்குல்லஹு குஃபுவன் அஹத், அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இப்போ நீங்கள் இதை வந்து அல்லாஹ் தான் நம்மக்கிட்ட சொல்கிறான். அல்லாஹ் வந்து நபிகிட்ட சொல்லி நம்மகிட்ட சொல்ல சொல்கிறான். மொபைல் எடுத்து குரானோட ஆத்தர் நேமு சர்ச் பண்ணி பாருங்களேன், கிடைக்காது. குரானை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, குரானை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, குரானை காப்பி பண்ணியிருக்காங்க, இப்படி தான் இருக்குமே தவிர குரானுடைய ரைட்டர், குரானுக்கு ஆத்தர் அப்படின்னு எந்த நேமுமே இருக்காது. சர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த குரான் வந்து நமக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து இறக்கப்பட்டது. இதுக்கு ரைட்டரே கிடையாது. இது எழுதுனவங்க மனுஷ உலகத்தில் பிறந்து ஒரு உயிரினம் வந்து இந்த புக்கை வந்து எழுதலை. இந்த புக்குக்கு ரைட்டரே கிடையாது. இந்த குரான் மூலமாக அல்லாஹ் தான் நம்மகிட்ட பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழியை காட்டி தருவானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.